விடுதலை புலிகளின் அரசியல் பிரிவு தலைவர் தமிழ்ச்செல்வன் கொல்லப்பட்டதை கண்டித்து இரங்கல் ஊர்வலம் நடத்தி கைதான வைகோ மீதான வழக்கு விசாரணை வரும் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இலங்கை ராணுவத்தால் தமிழ்ச்செல்வன் குண்டு வீசி கொல்லப்பட்டதற்கு இரங்கல் தெரிவித்து சென்னையில் கடந்த 2007ஆம் ஆண்டு நவம்பர் 12ஆம் தேதி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, தமிழர் தேசிய இயக்க தலைவர் பழ நெடுமாறன் உட்பட ஏராளமானோர் இரங்கல் ஊர்வலம் நடத்தினர். இந்த ஊர்வலத்திற்கு போலீஸ் அனுமதி தர மறுத்ததால் தடையை மீறி ஊர்வலம் நடத்திய வைகோ, நெடுமாறன் உட்பட 262 பேர் கைது செய்யப்பட்டு புழல் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த வழக்கு விசாரணை தாமதமாகி வரும் நிலையில் வைகோ இன்று சென்னை பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜராகி வழக்கை துரிதப்படுத்துமாறு கூறினார். வழக்கை விசாரித்த நீதிபதி கோபிநாத் வரும் 10ஆம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைத்தார்.
ஒவ்வொரு ஆண்டும் எனக்கு பாதிப்பு இருக்கிறது. நீதிமன்றத்திலே வந்து எனக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கினாதான் நான் வந்து பாஸ்போர்ட் வாங்க முடியுது. வழக்கை துரிதப்படுத்தி நடத்த சொல்லுங்க. அவங்க சமன் கூட மற்றவங்களுக்கு அனுப்பலை, நானாக தான் வந்து இந்த கோர்ட்டில் முந்தி சரண்டர் ஆனேன் அப்படின்னு சொன்னேன். நீதிபதி அதனால் இது பற்றி பிரிவு 258 கீழ் ஒரு மனு தாக்கல் செய்யுமாறு கூறியிருக்கிறார். மனு தாக்கல் செய்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன்.